Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினகரனை சுற்றி நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து வரக்கூடிய தேர்தலை கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்னு தேர்தல் பணிகளை நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தினகரன் மீதான வழக்குகளையும் வந்து கவனிக்க வேண்டியிருக்கு. அதுலேயும் குறிப்பாக அந்நிய செலவாணி வழக்கு தான் தினகரனுக்கு மிகப்பெரிய தலைவலியை கொடுத்துட்டு இருந்துச்சு. ஸோ இந்த வழக்கு தொடர்பாக எழும்பூர் நீதிமன்றமும் அமலாக்கத்துறையும் வந்து விசாரணை நடத்திட்டு இருந்தாங்க. இந்த விசாரணைக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி தினகரன் தரப்புலேருந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து மனு கொடுத்திருந்தாங்க. உச்சநீதிமன்றமானது இந்த மனுவை வந்து விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. ரெண்டு தரப்போட வாதங்களையும் கேட்டு உச்சநீதிமன்றமானது எழும்பூர் நீதிமன்றத்துக்கும் அமலாக்கத்துறைக்கும் இந்த வழக்கை விசாரணை நடத்துறதுக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. இந்த விஷயம் வந்து தினகரனுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம அமலாக்கத்துறை வந்து தினகரன் கேட்கிற எல்லா ஆவணங்களையும் வந்து கொடுக்கணும் அப்படின்னு அதிரடியா உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த வழக்கு தொடர்பாக TTV Dinakaran 4 வாரத்துக்குள்ள பதில் மனு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நீதிமன்றத்துல தினகரனை பொறுத்த வரைக்கும் அவங்க தொடுத்த வழக்குல வந்து நெகட்டிவான தீர்ப்பு தான் வந்து கிடைச்சிருக்கு. முதன் முறையா தினகரனுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு கிடைச்ச விஷயம் தினகரனுக்கு மிகப்பெரிய ஆறுதலையும் மகிழ்ச்சியும் கொடுத்திருக்கு. இதுதான் வந்து எங்களுடைய முதல் வெற்றி அப்படின்னு வந்து தினகரன் தொண்டர்கள், தினகரன் இவங்களாம் வந்து உற்சாகத்துல வந்து இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.